ஆத்தாடி ஆத்தா, ஏ ஏ தே யார திருச்சா கொஞ்சம் பிடி பாம்புடி அத்தா போகுது. மேலே இருக்கு இன்னும் பாம்புது போது ஒரு மேலே இருந்து ஒரு கபரு அது போகுது. ஏ தனா விட்டு. நண்பர்களே, நம்ம ஊருக்கு வைகை டேம்லேருந்து தண்ணி வந்துக்கு இருக்கு. இதோ பின்னாடி பாருங்க, இருங்க உங்களுக்கு கிட்ட காட்டுறேன். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நான் பசங்கெல்லாம் பார்க்குறேன், என்னங்கடா இப்படி தண்ணி வந்திருக்கு. இங்கே பாருங்க தண்ணி வாங்கன்னா அங்கே வரைக்கும் வந்துருச்சுங்க. வடக்கெல்லாம் எங்கிட்டு இருக்குன்னு தெரியல, பள்ளத்தில் போய் பார்த்தா தெரியும். கரெக்டாக நேற்று சாயந்தரம் ஒரு 5 மணி போல தான் தண்ணி வருதுன்னு எல்லாரும் போய் அந்த பள்ளத்தில் பார்த்தாங்க. அந்த மூலையில் ஒரு பள்ளம் இருக்கும்ல, நேற்று கூட பன்னி வரட்டி போச்சு, அந்த மாடு நிற்கிதா அந்த பக்கம் அந்த பள்ளத்தில் தண்ணி வந்துச்சு. விடியறக்குள்ளே தண்ணி இங்கே வந்துருச்சு. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள தான் டைம், ஒரு வாரத்துக்குள்ளே தண்ணி இங்கே வரைக்கும் வந்துருங்க. நல்லா பார்த்துக்கிட்டா பசங்களா, இந்த பாதையை இன்னும் 2 நாளில் மூடிடும். இந்த பாதையை நம்ம நடக்க முடியாது. அடுத்து அந்த பாதையை மூட போகுது, அடுத்து அந்த பாதை. நான் பழுனே வேணுன்ற தண்ணி இருக்குது, வைகை தண்ணி. நானே எனக்கு தெரிஞ்சு சின்ன பிள்ளையில பார்த்தது, இப்போ தான் பார்க்குறேன். வாங்க அது வரைக்கும் போய் பார்ப்போம். வைகை தண்ணியை டேஸ்ட் பார்க்குறேன், டேஸ்ட் பாருங்க. தண்ணியாக குடிங்க, நல்ல தண்ணீரா. இந்த மாதிரி தண்ணியெலாம் மூலிகை தண்ணி கிடைக்கவே கிடைக்காதடா. நேற்று எங்கே தாங்க ஜெயிச்சிங்க, அப்படியே வந்துச்சு. 2 மாடு இங்கே நினைச்சு பட்டு பட்டு 2 கண்டுக்குட்டியை காலுக்குள்ளே விழுந்து பண்ணி விழுந்து அடிச்சு இப்படியே சட்ட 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 சட்டன்னு போய் இங்கே வந்து அந்த முள்ளுக்குள்ளே பூந்து அடிச்சு ஊறிச்சு. முள்ளுக்குள்ளே வந்து எஸ்கேப் ஆயிடுச்சு பய உள்ள. சரியான ஜெசி. நம்ம பசங்க பார்த்து என்னடா இதுன்னு பார்க்குறாங்க. தண்ணி இங்கே வரைக்கும் வந்துருச்சுங்க. இந்த முள்ளை பொத்திரும் அவளை. இதெல்லாம் கம்மா வலையில் பிடுங்குங்கடா பிடுங்குங்கடான்னா ஒரு பயம் பிடுங்க மாட்டேங்க பாரு. தண்ணி பொத்திரும், அவ்வளோதான். மீன் வலை போட முடியாது, உள்ள வலை போட்டால் வலையை கிழிச்சு போடும், வேஸ்ட்டாக போச்சு. சிம்மக்கரில் அப்பயே வெட்டிருக்கலாம். எங்கே கேட்குறாங்க. இந்த பள்ளம் தாங்க மொத்தம் நம்ம மீன் தண்ணி குடிக்க வைப்போம். மீனெல்லாம் கிடக்கும் போது வெயில் காலத்தில் வர்றது. நேற்று இதில் தான் வந்து இறங்கிருச்சு. நீ ஃபுல்லாக பொத்திருச்சு பாருங்க விடியறக்குள்ளே. என்ன அடுத்து இங்கே வந்து இந்த கண்டுபிடி நிற்கிற இடத்துல வந்துட்டு விடியா காலையில் எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் நினைக்கிறேன். மீன் இங்கிட்டு போகிறாங்க, தண்ணியை ஊட்டி போகணும். போய் அது வரைக்கும் போயிட்டு முட்டுவோம். போங்க, தண்ணியை ஊட்டியே போங்க, போய் பார்ப்போம். பார்த்துட்டு அப்படி இந்த கண்குள்ளா காட்சி இது வரைக்கும் பார்க்க முடியாது. நீங்களே பார்த்தது, நானும் பார்த்ததில்ல. அது போக நண்பர்களே, இன்றைக்கி தான் கார்த்திகை மாதம் முதல் நாள். கார்த்திகை ஆரம்பிச்சு விட்டது. இனிமேல் தான் நமக்கு உஷாராக இருக்கணும். நானே சின்ன பிள்ளையில வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க, ஆனால் நான் பார்த்ததில்லைங்க இந்த வைகை டேம் தண்ணி. அந்த தண்ணி வந்து நம்ம ஊருக்குள்ளே வந்து இறங்கி கம்மாவுக்குள்ளே வந்துச்சுன்னா கண்டிப்பாக மழை பெய்யுன்னு ஒரு சாஸ்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னால் தான் சோறு போடுன்றாங்க. நான் நம்பினேன். உங்கள் சோறு வேணுமா நீங்கள் நம்பிக்கை, உங்களுக்கு வீடியோ வேணுமா நீங்கள் நம்பிக்கை பார்த்துங்க. அதனால் பார்ப்போம் ஏதாவது மழை கீழே வருதாண்டு. ஆனால் தண்ணி வந்துருச்சு. வாங்க அப்படியே போய் பார்த்துட்டே வருவோம். நீங்கள் நினைக்கிறேன் என்னடா வாத்தியார் இங்கிட்டு கூட்டு போகிறானேண்டு. வாங்கடா இன்றைக்கி ஒரு அங்கிட்டு போக முடியா, வயக்காடு இன்றைக்கி அங்கிட்டு போக முடியாது. நேற்று எங்கிட்ட ஒரு மேட்சை கிடச்சி, இன்றைக்கி அந்த பக்கம் போக முடியாது. வாங்க இன்றைக்கி அம்மாக்குள்ள சுற்றிட்டு அப்புறம் பார்த்துக்குறோம் பிளான் பி. இதுக்கப்புறம் தாண்டி போகணும்ல, கரை தான் வந்துருச்சு. நீ எவ்வளோ தான் நடக்கிறீங்க பாரு, எங்கேருந்து அரை கிலோமீட்டர் நடந்து வந்துட்டீங்க. கைப்பாலே வா, அப்படியே போய் ஓடையை பார்த்துட்டு வருவோம். எங்கே எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு. இந்த பள்ளம் நிறைஞ்சிருச்சுங்க. இந்த பள்ளம் எந்த தெரியும் உங்களுக்கு? ஒரு காலத்தில் எருமை மாடெல்லாம் டம்மு டம்முன்னு உள்ளே குளிச்சுக்கிருச்சு. அந்த பள்ளம் தாங்க இது. எப்படி தண்ணி இருந்துச்சு. இந்த பள்ளம் மட்டும் எப்பயுமே செம்மண் கலரில் தான் தண்ணியே எப்பயும் இருக்குது. இங்கே வரீங்க, ஏய் பாருங்க தண்ணியை எந்த அளவுக்கு போகுது. வாங்க என்ன கிட்ட போகிறோம். தண்ணி இந்த அளவுக்கு வந்துருச்சாங்க ஓடையில். ஓடையே முங்க போகுது. ஏ ஆத்தே பார்த்தீங்களா, சரியான வேகத்தில் வந்துருக்குங்க தண்ணி நிற்காம. என்னமோ மழை பெஞ்சானக்கா. நம்ம போன வருஷம் பார்த்தோம்ல, ஆத்தடி நல்லா ஜில்லுன்னு இருக்குங்க. அந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜில்லுன்னு இந்த அளவு இருக்குது. பா போன வருஷம் எந்த அளவு தண்ணி இருந்துச்சு, அதை விட தண்ணி நல்லா வருதுங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் நம்ம ஊருக்காரங்க எல்லோரும் ஒன்று சேர்ந்து, பஞ்சாயத்து தலைவர் எல்லாமே ஒன்று சேர்ந்து போய் அங்கே டேமில் கேட்டு கலெக்டருக்கு மனு கொடுத்து மொதல் தண்ணி வர மாட்டேன்ருச்சு. அப்புறம் திருப்பி அந்த ஓடை சரி பண்ணல, ஜேசிபி கூப்பிட்டு வேலை அதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து போட்டு அப்படியே கொஞ்சமாக க்ளீன் பண்ணி தண்ணி இன்னைக்கு 2 மாடை தண்ணி வந்துக்கு இருக்குங்க. ஆச்சரியம், 2 மாடை தண்ணி வருங்க. இந்த அளவுக்கு நல்லா ஓடிக்கிருக்கு. தண்ணியாக பாருங்க, உள்ள மீன் கீனு வருதான்னு தெரில. அந்த பக்கம் அந்த அளவு தான் தெரியுது. எங்கடா வரீங்க பசங்களா? இங்கிட்டலாம் போக முடியாதா? எங்கே வரீங்க? ஆ டைம் இருக்குது, திரும்ப அப்படியே திரும்ப. எங்கே வரீங்க? விட்டா நடந்துக்கிட்டே இருப்பீங்க நீங்கள். ஆ ஓடுங்க, திரும்ப திரும்ப, போதும், இந்த அளவு வந்தால் போதும், திரும்ப வாரு. நடந்தால் நடந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு வீடு தாண்டி முடிஞ்சா தாண்டி அந்த பக்கம் போய்க்க போகிறவன் போய்க்க, தண்ணியை தாண்டி போகிறவன் தெம்பா நிற்கல. என்ன கரைக்கு அங்கிட்டு ஏறி போனால் அங்கிட்டு வெள்ளாமல் போட்டிருக்காங்க. நேவன் தாண்டுறவன் தாண்டிக்கிறா. உங்களுக்கு சத்தம் கேட்குதா என்னன்னு தெரியல. அந்த பக்கம் ஓடையில் ஜேசிபி எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு தான் இருக்குங்க. தண்ணி 2 மாடை தண்ணி வருதுங்க. நேற்று ஒரு மாடை தண்ணிட்டாங்க. அதாவது 2 மாடையை ஒட்ட நேரத்தில் ஒரே நேரத்தில் வெளியே தொட்டா எப்படி தண்ணி வரும்? அந்த அளவு வந்துக்கிட்டு டம்ம டம்மன்னு வந்துக்கிட்டே இருக்குது. எங்கனையும் எந்த இடத்துல தண்ணியை கூட பாதியில் வெட்டி களவாடிக்கிறாங்க. அதெல்லாம் அங்கங்கே காவல் கால் போட்டு தண்ணியை விட்டுக்கிருக்காங்க. இல்லாட்டி இவ்வளோ தண்ணி இவ்வளோ தூரம் வந்துருக்காது. அங்கனே மோட்ரு போட்டு கொடுத்தேன் அந்த கேப்பில் நம்ம கிணறு நினைப்பிடுவோம், நம்ம வயக்கான நினைப்பிடுவோம், நம்ம ஊர் நினைப்பிடுவோம்னு இப்போ பிடிச்சிருவாங்க. அதனால் அங்கே நாங்களுக்கு ஆள் போட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு வாரம் டைம் கொடுப்பாங்க. ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம அளவுக்கு இப்போ எடுத்துட்டு அப்புறம் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அப்புறம் மழை பெய்யதை பொறுத்து நான் அங்கிட்டலாம் இருக்குது வாடிப்பட்டி சோழவந்தான் அந்த ஏரியா பக்கம் நம்ம மதுரைக்குள்ளே வைகை தண்ணி எல்லாம் பாய் அந்த பக்கம். ஏன்னா அங்கிட்டலாம் நெல் நட்டு எப்பயோ இப்போ எப்படி பரிவு ஸ்டேஜ் வந்துருக்கு. பழுங்க தண்ணி வேணுமா? எந்த அளவுக்கு தண்ணி வேணும்னா நல்லா தண்ணி ஓடி மீனுங்கன்னு வருதான்னு பாப்போமா. இருங்க வரேன், நான் அதைத்தான் பார்க்குறேன். மீன் எதுவும் சிக்க மாட்டேங்குது. அதாவது தண்ணி மீன் அந்த அளவுக்கு இல்லைங்க, டேம்லேருந்து வர்றதில்லை. இல்லை வரும்போது எங்கன்னு வலையை போட்டு பிடிக்கிறேன்னு தெரியல, சொல்ல முடியாது. வலையை போட்டு பிடிச்சாலும் பிடிச்சிருவாங்க தண்ணி. கரையை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இதாக இருக்குன்னு பார்த்தீங்களா? முள்ளாக போயிடுச்சு. ஆனால் அங்கிட்டு கொடி கிடக்கு. அங்கிட்டு விவசாயம் பண்ணுறாங்க. 2 பேர் நின்று மேய்க்கிற அளவுக்கு மேய்க்கலாம். ஒரு ஆள் நின்று மேய்க்க ரொம்ப கஷ்டம். அதுவும் பசியோடலாம் விட்டால் ஓடிடுவாங்க. ரொம்ப நாள் ஆச்சு. போன வருஷம் வந்தோமா, அப்பா நம்மளே வந்து ரொம்ப நாள் பார்த்து கரை பக்கமே கிட்ட வரல. ஏன்னா நமக்கு அந்த பக்கமே போகிறது அப்போ ஒரு தடவை போனோம். இப்போ மேட்சை கிடக்கிறனால எதுக்கு இவ்வளோ தூரம் வந்துக்கிட்டு இன்றைக்கி தண்ணிக்காக தான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் வந்தேன். இல்லாட்டி வந்திருக்கவே மாட்டேன். நம்ம எப்பயும் போல் இங்கே ஏரியா தான் பிடிக்கணும். ஏன்னா இந்த ஏரியாவில் 2 மெம்பர்ஸ் ஒன்லி, சிங்கிள்லாம் நிற்க முடியாது. நேற்று நல்லா அந்த அரிசி கொள்ளையை பச்சை மேஞ்சோடனே சில சின்ன குட்டிகள்லாம் கழியுது. அதனால் இன்றைக்கி உப்பு கொண்டு வந்தாச்சு. அது வந்தது நல்லதாக போச்சு. கொஞ்சம் அந்த உப்பு கடிச்சா கொஞ்சம் கொஞ்சம் அந்த அளவுக்கு கழிச்சல் கொஞ்சம் குறையும். இந்த வைகை டேம்லேருந்து தண்ணி கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ சண்டை அப்பா. தண்ணி ஏன்னா உங்களுக்கு ஏரியா தண்ணினால தான் ஏகப்பட்ட போரை நினச்சி எப்படி மூக்கரு போரெலாம் அந்த தண்ணிக்காக தான் சண்டை. நமக்கும் மைசூருக்கு சண்டை. இங்கேருந்து போய் சண்டை அடித்து அவங்க இருக்க அந்த தளபதி மூக்கை அறுத்து, நம்ம மூக்கை அவங்க அறுத்து, அவங்க மூக்கை நம்ம அறுத்து, சரியான சண்டை. இத்தனைக்கு வாட்டருக்கு தாங்க சண்டை. எல் கேமில் ஏகப்பட்ட ஹிஸ்ட்ரி வரலாறுலாம் எடுத்து பார்த்தோம்னா எல்லாரும் அந்த தண்ணியை வர அணைக்கிட்ட எங்கனே அடைச்சிக்கிடுவாங்க, தண்ணியை திறந்து போய் இப்படி சண்டை போட்டு இதுக்காக போரே நடந்து ஏகப்பட்ட உயிர் இறந்துருக்கு. அந்த மாதிரி தான் அந்த தண்ணியை வட்ட வட்ட கொண்டு வரதுக்கு நம்ம ஊருக்கு மட்டும் இல்லை, எந்த ஏரியா தண்ணி கொண்டு வந்தாலும் வழியை மறிச்சவனா ஒருத்தன் நின்றுக்குவான். உங்கள் ஊருக்கு என்னடா தண்ணி காஞ்சி கடனான்றாங்க. அதனால் சண்டை போட்டு எந்த ஊருக்காரங்க தாட்டியமாக இருக்காங்களோ அடிச்சு தண்ணி இழுக்கணும். தாட்டியமாக இல்லாட்டினா போச்சு, அப்படித்தான் தண்ணி வரது ரொம்ப கஷ்டம். இவங்க எங்கே மெய் வாங்கலாம் பாருங்க. ஆஹா, எவனும் மேய மாட்டான். நேற்று அந்த மேட்சில் பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு புல்லாக நினைப்பாங்க. இன்றைக்கி இங்கேருந்து எங்கே அந்த ஊர் நீ போகணும், முந்தா நாள் மேட்சம் பாரு அங்கே போகணும். நேற்று போனால் இருக்கா வேணாம், நல்லா நம்ம அங்கே போய் அதில் அந்த நாய் இருக்க ஏரியா, அந்த நாய் இருக்குமான்னு தெரில. அங்கிட்டு 100 நாள் வேலை எனக்கு தெரிஞ்சு வேலை பார்த்துக்கிருப்பாங்க. நம்ம வாட்டுக்கு ஒரு பக்கம் போய் மேய்ப்போம். இந்த நாணல் தட்டைக்குள்ளே கண்டிப்பாக உள்ளே நேற்று இதில் தான் நிறைய சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. இங்கிட்டே ரவுண்ட் அடிச்சு ஏதோ மொசலவாக ராவிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் உள்ளே இருக்குங்க பன்னி கூட இருக்கலாம், ஏன் நரி கூட இருக்கலாம். ஏன்னா தங்குறதுக்கு நல்லா வசதியான இடம் இது. பலூன் உள்ளே போயிருக்கா. நான் பலூனே உள்ளே எப்படி இருக்குது? புல் வெட்டினால கொஞ்சம் வெட்ட வழியாக தெரியுது, இல்லாட்டினா உள்ளே போகவே முடியாது. அவ்வளோ புதராக இருக்குமே. இதுக்குள்ளே தங்குதான் தெரில. ஆனால் அனலாக இருக்குங்க உள்ளே. ஹீட்டு செம்ம ஹீட்டாக இருக்குது, பாடு ஹீட்டாக இருக்குங்க. இதுக்குள்ளே எது தங்குதுன்னு தங்கவே முடியாது. பன்னிலாம் உள்ளே தங்கவே முடியாது, அந்தளவுக்கு ஹீட்டு. மற்றபடி நாய் மொசக்குட்டி அதான் இருக்குது தவிர வேறு எதுவும் இருக்காது. ஆத்தா ஏத்தா ஏ ஏத்தே யாரா திருச்சா கொஞ்சம் போடி, பாம்புடி போய் தள்ளி போடி, பாம்பு இருக்குடி. எத்தா போகுது மேலே இருக்குது. இந்த பாம்பு இது நல்ல பாம்புங்க அது. இந்த போது ஒரு மேலே இருந்தது ஒரு சரியான பாம்பு. தெனாவட்டு பார்த்துக்கிட்டு அவர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அவர் பாம்புக்கு சரியான பாம்புங்க. ஆத்தடி அத்தா இந்த போகுதா வெளியே போகுது, ரெண்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு அவர் அது போகுது. ஏ தெனாவட்டு அது என்ன சோவை காட்டுது, உள்ளே போகுது. போடு அங்கிட்டே, ஓடு அங்கிட்டு சர்ன்னு உள்ளே ஓடி போச்சு. போடு ஓடு தெனாவட்டு ஓடு சோ சோ இப்படி ஓடு. இதுக்குள்ளே தான் அங்கே போயிடுச்சு. ஏய் திரு வா அங்கிட்டு வா, அங்கிட்டு வா, ஏய் இங்கிட்டு வா, அங்கிட்டு வா, இங்கிட்டு வாங்க, அங்கிட்டு போகாதீங்க, நல்ல பாம்பு போகுது. வா திரும்ப திரும்ப அங்கிட்டு நட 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 வெளியே போங்க. சரியான பாம்பு போய்க்கிருக்கு. சரி ஆத்தா நடங்க வெளியே போங்க, கட கடன்னு வாங்க, உள்ளே போகாதீங்க சாமி. நல்லா தலையை வச்சு டப்புன்னு அடிக்குது. திருசா பார்க்காம மாட்டிருக்கா. யாரா உள்ளே இருந்து வர்றா, இப்போ தான் பற்றி விட்டேன். இவங்க கேட்க மாட்டேன், எங்கிட்டு போகாதுன்னா அங்கிட்டு தான் வருவாங்க. முடியா வெளியே வா, இங்கிட்டு வா. இப்போ தான் சொல்லி வாயை மூடல. உள்ள எனத்து சூடாக இருக்குது, வேறு எது இருக்காது. ஆனால் குளிருக்கு பாம்பு இருக்கும்னு நான் அதை மறந்துட்டு இப்போ நல்ல பாம்புங்க. எனக்கு நேற்றே சொன்னேன் கிங்கோபுரா கண்டிப்பாக இருக்கும்னு. நல்லா சுத்த பிளாக் கலரில் எப்படி இருக்கு. நான் சார பாம்பு தான் நினச்சிருக்கேன். அப்புறம் பார்க்குறேன் கொஞ்சம் பிளாக் கலர் இருக்குது. அது திருசா கிட்ட போய்க்கிருக்கா, டப்புன்னு ஒரு அடி அடிக்குது. அது பயந்து போய் இவன் என்னம்மா நின்று பார்க்குறான். தென்னா அவர் ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. ஏய் மகளை எங்கே வாரி என்னமோ போகுதுன்னு. அது மேலே ஏறியே தப்பி தப்பி இப்படி போய்க்கிருக்கு. நீ உள்ளேருந்து வெளியே வரேன் தெரியல. அப்படியே அத்தா தூ தூ ஏய் இப்படி தூ தூ ஏய் அத்தை ஏய் அத்தை இப்படி உள்ள நம்பர் அத்தை தூ ஏய் தூ தூ அத்தை தூ அத்தை உள்ளே இருந்து நம்ம வருறா. இப்படியா இப்படியா தூ தூ ஒரு பயப்படாமல் வைக்கிறாங்க. வாங்கடா வெளியே வாங்கடா, இங்கிட்டு போகும்டா. தெனாவிட்டே ஏ தெனாவிட்டே இந்தா தெனா பயப்படாமல் தெனாவட்டா இருக்காடி. எத்து தண்டி போய்க்கிருக்கு. அது கிட்டத்தட்ட தான் இந்த கம்பு சைஸை விட பெருசாக இருக்குங்களா. கிட்டத்தட்ட 6 அடிக்கு மேலே வருங்க. அசால்ட்டாக நிற்கிற தெனாவிட்டு தெனாவிட்டு எப்பயுமே தெனாவட்டை தாங்க தெரியும். அவ வாடு பயப்படாமல் பேசாமல் இருக்கா, அது வாடு போய்க்கிருக்கு. நம்ம அம்புட்டு புதற்குள்ள அன்றைக்கி மேச்சம் இல்லை. அதில் கூட நான் ஒரு பாம்பை கூட பார்க்கல. ஆனால் இங்கே வெட்ட வழியில் பார்த்தீங்களா எப்படி இருக்குது தடியாத்தான். ஆனால் இந்த மாதிரி பாம்புகளை மயில் என்றைக்கும் பிடிக்க முடியாது. ஏன்னா சின்ன குட்டி குட்டி பாம்பு கை தண்டி இருக்க பாம்பை தான் கடிக்க முடியும், பிடிச்சி தின்ன முடியும். இவ்வளோ பெரிய பாம்பெல்லாம் சத்தியமாக மயில் பிடிக்காது. இவ்வளோ பெரிய பாம்பு பிடிக்க ஒரே தானே நம்ம கீரி புள்ள. அவர் தான் சண்டை போட்டு பைபிள் எடுத்து போயிடுவாப்புல. கீரி தான் இந்த தண்டி பாம்புக்கு ஒரே எதிரி. திரிசா கொஞ்ச நேரம் அந்த பாம்பு வாரணி கொடுக்குது, நீ வாட்டு நின்றுக்கிறிக்கா திரிசா, பயப்படாம. திரிசா ஏற்கனவே காதில் அறுத்துருக்க ஞாபகம் இல்லையா? அத்தடியாத்தான் பயப்படாமல் இருக்கா. உங்கள் மம்மி உனக்கு கொடுக்குற தைரியம். நான் விட்டு விட்டு தெனா விட்டு இன்னும் உள்ளேருந்து வரீங்களா? நான் இல்லை அவ்வளோ வந்துட்டேன் நினச்சிக்கிருக்கேன். இன்னும் உள்ளே 7 பேர் இருக்கீங்களா? து ஓ ஓ நாய் வருது நாய் வருது. ஏன் அத்தை பயப்படாமல் இருக்காள் வரு. வேகமா ஓடியே வாங்க. உங்களுக்காக தான் இன்றைக்கி அப்படியே போய் நேராக முட்டிட்டு எங்கே போகணுமே, இன்னும் 1/2 கிலோமீட்டர் தாண்டி போகணுமே. இன்னும் தண்ணி வர வர பள்ளமெல்லாம் தண்ணி ஃபுல்லாக நெப்பிடும். அப்போ உள்ளே இருக்க பாம்பு எதுவுமே அங்கிட்டு பள்ளத்துலேருந்து மேட்டுக்கு வரும். இங்கிட்டு தான் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும் ஃபுல்லாமே. ஏன்னா மேட்டு பக்கம் தான் தேடி வரும். தண்ணி வத்துற வரைக்கும் இங்கிட்டே தெரியும். இன்னும் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். கட்டையும் அந்த விறகு பட்டை போட்ட வேரும் சீமக்கல்ல பட்ட வேரும் இந்த பாம்பு ஒரே கலர் இருக்குங்க. எனக்கே தெரில எது பாம்பு போகுது இதுன்னு தெரில. அது சத்தத்தை கேட்டு தான் பார்க்குறேன், அது வாடு போகுது. வந்து கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆகுது. நீங்கள் யாரும் மேயிற மாதிரி இல்லைங்க. நேற்று மேய்ஞ்சது பசி எடுக்கல, அந்த நினப்புலேயே போகிறாங்க. கரெக்டாக இதுலேருந்து வடக்கு பக்கமாக இருக்கும். உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லையா, பச்சையே தெரியலையா? அப்படியே திருப்பி பாருங்க, எம்புட்டு பச்சை இருக்க ஒரு பூக்கொலை. இதுலேருந்து அப்படியே பூக்கொலை தாங்க வர கடிக்க ஆரம்பிச்சாங்க பூக்கொலையை. கடிங்க கடிங்க நல்லா. ஒரு வழியாக இங்கிட்டு வந்தாச்சு. இன்னும் நம்ம இந்த முள்ளை கடந்து போனால் அங்கிட்டு போயிடலாம். இன்னும் அவ்வளோதான், இங்கிட்டு 1/2 கிலோமீட்டர் வந்தாச்சு. இந்த கோரண்டா விழுந்து விழுந்து மேய்கிறாங்க. வடக்கு பக்கம் கம்மால ஒரு புட்டு மேய மாட்டேங்கிட்டாங்களே பாருங்க. அப்படியே விழுந்து விழுந்து மேய்கிறாங்க. ஒரு வேகமாக போனாங்க, என்ன நின்ட்டாங்க தெரில, எதுவும் பார்த்துட்டாங்களா? இப்போ தான் உள்ளே போகிறா, பழுன்னு கூட்டி போகிறா. யார் இந்த புள்ளி 2 வாக்கு அடிச்சுட்டு வயக்காடு போய் அங்கன்னு தான் மேயணுமா? எப்படி இருக்காங்க? முடியா முடியா வாங்கடா வாங்கடா வாங்கடா, ஒன்றா வாங்கடா. கூட்டத்தை விட்டு அப்புறம் 2 பக்கம் போயிடுவாங்க. முடியா கரடி மகளே வா. யார் கடைசியில் வர்றா? பூச்சி மகனே. சின்ன மாண்டுக்கெல்லாம் ஒரு குரூப் சேர்ந்துக்கிறாங்கப்பா, பெருசெல்லாம் ஒரு பக்கம். இங்கே பருத்தி எடுத்தாங்க போகிறாங்க. இவங்க அடங்க மாட்டா ஸ்கைப்பால். ஏதாவது ஒரு இடத்துல நின்று தின்னணும், எதை விரட்டி போகிறாங்க, எதவோ பார்க்குறாங்க, அப்புறம் நிற்கிறாங்க போகிறாங்க. இங்கிட்டு ஃபுல்லாக நல்ல பாம்பு ஏரியாவா? இப்போ நம்ம வர ஏரியா பெரிய பாம்பு ஏரியா. நல்ல பாம்பாது 3 தடவை சான்ஸ் கொடுக்கும், அதான் இல்லாட்டி ஒதுங்கி போயிடும். இப்போ எப்படி போச்சாதா? ஆனால் விரியம்பா அப்படி கிடையாது. முடிஞ்ச தாண்டி போ, இல்லாட்டி மிதிச்சு போ, தைரியம் இருந்தால் மிதிச்சு போண்டுவோம். மிதிச்சோம்னா பொட்டுன்னு ஒரு போடு, தாண்டினோம்டா உனக்கு ஐஸ் கட்டி அவ்வளோதான்டா. அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்துக்கணும்னு நினச்சிக்கிறோம். ஏன்னா அந்த விரியமாக அசையாக அதுக்கு கண்ணு தெரியாது பயவழிக்கு. அந்த கழுதைக்கு கண்ணு தெரிஞ்சு முக்காசி பாம்புக்கு அந்த அளவுக்கு அப்படி தான் கண்ணு தெரியாது. ஒரு சில பாம்புகளை விரியம் பாம்பு வந்து அப்படி அந்த அளவுக்கு அசையவே அசையாது. இந்தா கம்மாயிலேருந்து உசுரை கொடுத்து ஓடியாடுறதுக்கு இருக்கிற இதை திங்க வாடா அங்கேருந்து வந்தீங்க. இந்த செந்தட்டிக்காக வந்துரு அவர் கடிக்கிறாங்க இந்த நாட்டுக்காரலுக்காக.
ஆடா எடுபட்ட வகையில் இதுக்காட உசுரை கொடுத்து அங்கேருந்து வந்தீங்க, 1 கிலோமீட்டர் நடக்க விட்டாங்க. முதல்ல யார் கடைசியில் ஜப்பான் வருது போல. யாத்தா ஜப்பான் எப்படியா நாய் வருது. நம்ம கச்சாவோட ஃபேவரட்டான பிளேஸ். கச்சா பார்த்தானா வெறுத்துருவா, அவளுக்கு பிடிக்காத பிளேஸ். ஏன் எனக்கே பிடிக்காது. வேறு வழியில் என்ன செய்ய, வெள்ளாடுக்கு ஏற்ற மேய்ச்ச நல்லா கொடிக்கிடி நல்லா முள்ளுக்குள்ளே படந்து கிடக்கா தர்றா மேய்ச்சலாக இருக்குது. மேலேயே கடிப்பாங்க, கீழே தூர மாட்டாங்க. என்ன ஒரு 1 ஹவரில் டேங்கு ஃபுல்லாயிரும். அதுக்கு தான் வர்றது. ஆனால் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் மரத்தையும் பார்க்கணும் தரையும் பார்க்கணுங்க. என்னான்னு தெரில, உள்ளே போனாங்க நம்ம விருமாண்டி எல்லாமே திருப்பி ஓடியாட்டாங்க. உள்ளே தெனா விட்டு உமிச்சு மட்டும் தான் உள்ளே இருக்கா. அவ்வளோதான். வேறு என்கிட்ட எல்லாம் அங்கே போய் நான் தெரில. இது வாடா பண்ண மரத்த மகனே, டைனோசர் பேரா இங்கே வர்றா. இந்த கொடி தாண்டா தாண்டா இப்போதைக்கு எல்லாமே இருக்குது. நல்லா குடுறா, எக்க போடா தின்றா. இந்த கொடியெல்லாம் கிடைக்காதடா. வர்றா தொட்டு தொட்டு பார்க்குறான் பாரு. ஆ வடக்கெல்லாம் பார்த்துல ஒன்றும் இல்லை. இதாண்டி எக்கு போட்டு கடி தின்னு பார்க்கலாம். அப்படி கடிச்சு கரிச்சுன்னு கடி பார்க்கலாம். நான் ரோசியா வேணுமா? வர்றா வேணாமா? ரொமாட்டியே நீலாம் எக்கு போட தேவையில்லடா. அந்திரா ரெண்டு பேரும் தின்னுடா. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு நாள் இங்கிட்டு ஒரு நாள் அங்கிட்டு ஒரு நாளைக்கு இங்கிட்டு அப்படி மாற்றி மாற்றி மேய்க்கிறனால குட்டிகளோட வளர்ச்சி கொஞ்சம் நல்லா தெரியுதுங்க. தாயாடு கொஞ்சம் பால் ஊறுது. அதே போல் இப்போ வந்து அந்த பால் குடி குட்டிகள் மேய்ச்சலுக்கு வருதுல்ல, இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வளர்ச்சி நல்லா தெரியுது. அந்த பூச்சி மருந்து கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி டைமிங்கில் போட்டுட்டோம்னா நல்லா இருக்குது. ஒரு சிலது கழியுது, அதனால டக்குன்னு அந்த கழிச்சல் மாற்ற போட்டுவேன் நின்றுக்கிறது. அந்த நேரத்தில் நம்ம பூச்சி மருந்து போட்டாலும் சூப்பராக இருக்குது. இந்த நண்டு மக்கள் தான் கொஞ்சமாக தேத்தணும். ஒரு ஒரு போங்கடா, எல்லாம் கொடியை கடிச்சு அப்புறம் கோரையை கடிக்கிறா போங்கடா. அப்போ தான் நண்டு மெய் வாங்கி போங்க. மதியம் நண்டு மெய் இருக்குன்னா கட்டு. ஓடுறா ஓடுறா மாட்டி ஒரு திரும்ப எல்லாரும் கொடியை கடிங்க, அப்புறம் அங்கிட்டு கோரையை கடிக்கலாம். இங்கிட்டா இருந்த போதா? ஆ நாளாக்கான தேடிக்கிருக்கேன், நீ எங்கிட்ட இருந்திருக்கிய? இல்லை ஒரு பக்கமாக இருக்கு சின்ன குட்டிலாம். இப்படி கத்திக்கு வரேன் பையன் உள்ள கத்துனாலே பயமாக தான் இருக்குது. போட கொடுத்துரு ஓடு ஓடு. வழக்கம் போல் தெனா போட்டு குறுப்பு தெனா போட்டு அங்கிட்டு பிரிஞ்சு போயிடுச்சு. அது என்ன இந்த புள்ளிமானை காணோம், ஒரு 4 பேரை காணோம். அவங்க தான் நினைக்கிறேன். ஏ கரடி எதுக்குள்ளேருந்து வர்ற? எப்படி நீ பாட்டு புதற்குள்ள கூசாமல் போகிறீங்க? தெரியாத வெள்ளாடு கீழே மேலே பார்க்க மாட்டேன்டுது. எங்கடா அவன் என்ட்டாங்களா வரலையா? ஏ கரடி இங்கே போகிற யுத்தத்தை எவ்வளோ இதாக இருக்குது துத்தி எல்லாம் எங்கிட்டா மிதித்து போகிறது. தெரியாதான் படுதாக இருக்குது. பாருங்க எங்கிட்டு போந்து ஆடே முங்கிரும் போல் நம்மகிட்ட. அவன் நம்ம வெறுமாட்டியே முங்கிருவான் போலுக்கு. நல்லா கடிச்சிக்கலாம். நான் எந்த கோலை கிடக்குங்க, அது பாட்டு துத்தி காய் பூவாத்தான் இருக்குது. அதைத்தான் கடிக்கலாம். இதை கடிச்சாலே வகுத்து நப்பலாம். கடிச்சு கடிச்சு கொடி இருக்கா அப்படி சொல்லு. அதான் ராவுறாங்க மாதிரி எவன்டா உன் குட்டி பாப்பாங்களே, நீ தான் உள்ளே இருக்கீங்க. இல்லைங்க ரெண்டுமே எல்லாம் அவர் வரட்டும். நம்ம ஜெசிகாவும் எலியம்மா வந்துட்டா. அப்போ திரிசா சின்ன வள்ளச்சி தெனாவட்டு பையவளை புள்ளிமான் தான் கிடக்காளுங்களா? எங்கிட்டு போய் வரீங்க? இந்தா இந்தா இந்தா. ஆ சந்தோஷம். வா வா ஓடி ஓடி இந்தா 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 இந்தா. ஏ நண்டே எங்கே பின்னாடி வந்தேன் நின்ட்டாளா? இப்போ தான் கூட்டுக்கு வந்தேன். வா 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 வந்துட்டீங்களா? எங்கே வரும்போது நின்றுக்கிறீங்க? ஓடியா வா வா வா. ஓய் இதுக்கப்புறம் அங்கிட்டு இங்கிட்டு போக முடியாது. இதுதான் உங்களுக்கு எண்டு. இதுக்கப்புறம் நீங்கள் நல்ல புல்லு தேனிங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், நாளைக்கு இந்த ஏரியா அப்போ கூட்டு வர மாட்டேன். சுத்தமாக கம்மாக்குள்ளே போட்டுறேன் பாருங்கள். நீங்கள் ரொம்ப ஓவராக பண்ணிக்கிறீங்க. இன்றைக்கி என்னையை நடக்க விட்டு கொலையாக கொள்கிறாங்க. நடந்தனால தவிச்சு போயிட்டேன். இன்றைக்கி இது இப்போயே 2 கிலோமீட்டர் நடந்துட்டேன். கால் வலிச்சு போச்சுக்க. இதுக்கு மேலே நம்ம பாடி தாங்காது. எங்கேனா ஒரு இடத்துல நம்ம ரெஸ்ட் எடுத்து ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கணும். மணி 1 மணி வேறு ஆகுது. எங்கேனா சீக்கிரம் சாப்பிட போகிறேன். என்னங்க இன்றைக்கி நிற்க மாட்டாங்க. ஒரு வேளை செம்பரி ஆடு வளர்ப்பதுனால அந்த பக்கம் அந்த வாடை அடிக்கிறதாதோ என்னன்னு தெரில. ஒத்த போட்டு மேலுங்க. இந்த ஆடு வேறு ஓடிக்கிருக்கு சும்மாவே. இந்த கொக்கு வேறு விரட்டிகிட்டே வருது பாரு.
வரு எத்தனை தெரியும் வருங்க. உண்ணி பிறக்கிறேன்னு சொல்லி அது கொத்துனோடனே வலிக்குதோல மீ ஓடி போகிறாங்க. இந்த கொக்குனால தான் ஓடுறாங்க என்னன்னு தெரியல, நின்று மேய மாட்டாங்க. இத்தனை இருந்தாலே சத்தியமாக மேய விடாது. பாரு நம்ம லீசாவை அக்னி சுற்று போட்டாங்க. அக்னியே சுற்று போட்டாங்க. ஏ அத்தை என்ன உண்ணி பிறக்கிறீங்களா நீங்கள்? நல்லா எவன்டா அவன் தும்மிக்கிட்டே இருக்கேன். ஒருத்தன் தும்முனாயினா அப்புறம் எல்லாரும் மேய மாட்டாங்க. இப்போ தான் பூக்குள்ளே கடிக்க அம்னியாத்தான் கடித்தான். இதை போய் கடிங்க வரும் வளைச்சு வளைச்சு தும்புறாங்க. எந்த பக்கம் அது போகணும்னு தெரியல. ஆனால் குருட்டம் பார்க்கல என்கிட்ட சத்தம் போட்டுக்கிட்டே வர்றாங்க. எங்கிட்டா கத்துறா திரிசாமானே, எங்கிட்டாவது ஒரு பக்கம் ரெண்டு ஒரு பக்கம் கத்திக்கிருக்கான். எங்கிட்டா இருக்க திரிசாமானே? நண்டு இருக்காளா? அப்புறம் என்ன கூடவே நண்டு இருக்காளா? நண்டு நண்டு அவன் எட்டி பார்க்குறா அவர். அப்போ உனக்கு எங்கேயும் கூட்டுக்கு வந்துடுவா. ஹா ஹா முட்டா தள்ளி ஒதுங்கி நண்டுக்க அது வாடு போயிரு. திரும்ப இங்கிட்டு வா இங்கிட்டு வா. கருப்பட்டியே உன்ன மாதிரியே கலரில் இருக்குது. என்ன உள்ளே இருந்து வரீங்க? சாரல் விழுந்துருச்சா? கரெக்டாக மணி 2 மணி. பிள்ளையார் சொல்லி போட்டுருச்சு. சார் அப்போ தான் சொட்டு வைக்குதுங்க. அந்த புயல் இப்போ தான் நமக்கு வருது. கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி மணி 2 மணி ஆகுதுங்க. இப்போ தான் மணி அடிக்குது. சாரல் விழுந்துருச்சு. இப்போ தான் நமக்கு அந்த புயல் டெல்டா பகுதியிலேருந்து இப்போ தான் நமக்கு உள்ளே வருது. கொஞ்சம் கொஞ்சம் தென் மாவட்டம் பக்கம் வருது. பார்ப்போம் இன்னும் பிடிச்சா ஒரே பிடியாக பிடிக்குமா விட்டு விட்டு வருதான்னு தெரியல. மைக் செட்டு ஓடு மைக் செட்டு. இப்போ வரைக்கும் நல்லா சாரை கூடுவது. குட்டியை கிட்டி இந்த கடிச்சுக்கிட்டே அப்புறம் மறுமாட்டி அடிச்சுக்கிட்டே நீ தாண்டி வேறு வழி இல்லை. சாரை கூடுச்சுன்னா அப்புறம் புல்லு தண்ணி இருக்க வந்துடும். நல்லா மேய்ஞ்சிக்க அடிச்சுக்க. இந்த ஒரு குடியே உங்களுக்கு போதும். இதில் இருக்க இந்த பூவை கீவை கடிச்சாலே வகுத்து போயிடலாம். அங்கிட்டு ஊர்னிக்குள்ளே ஒரு குரூப் இருக்காங்க. வாங்க நல்லா மேய்ஞ்சிக்க. சாரை கூடிக்கிட்டே இருக்குது. நண்டு பைய உள்ள எங்கிட்டு போச்சுன்னு தெரில. இந்த உள்ளே நின்றுக்கு இருக்கான். அந்த நிற்கிறா போரு நின்று மேயிறடா பாருங்க. கம்மாவில் அங்கிட்டு இருந்து இங்கிட்டு கூடிச்சுப்பா. ஏன்னா அதுக்குள்ளே எனக்கு தெரிஞ்ச ஊர்னில தண்ணி வருமா என்னன்னு தெரில. இந்த பக்கம் கொடி இருக்குது, உள்ளே இறங்கி கடிச்சாலும் கடிக்கலாம். அன்னைக்காவது கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு பைய உள்ள. இன்றைக்கி அதுவும் இல்லை. இருக்கிற தண்ணியை உறிஞ்சி வச்சு வேறு இருக்க இருக்க கம்மாக்குள்ளே இருக்க தண்ணி இங்கே வர்றதுக்கு சான்ஸே கிடையாதுங்க. மழை பெஞ்சு வந்தால் தான் இந்த ஊர் நினைப்போம். அண்டே கிரிஷி வாங்க இங்கிட்டு வாங்க. மழை பெய்யுது, அப்புறம் ரொம்ப நனைஞ்சு காய்ச்சல் வந்துடும், சளி பிடிச்சிரும். அவங்க ஓடியா மரம் ஓடியாரா. இறங்கி வா இறங்கி வா. ஆ நீங்கள் ரெண்டு பேரை பார்த்து உங்களை பார்த்து எல்லாம் வரப்போ இந்த வரேன் பாரு. ஹை புடி புடி உட்காந்து சாப்பிட்டேன். அதுக்குள்ளே எங்கே போயிட்டாங்க பாரு. போய் படுனே உள்ளே இறங்கிறாத நீ பாடு சோளத்துக்குள்ளே. படுன்னு நைஸாக அப்படி பார்க்குற தட்டைக்குள்ளே இறங்கிறான். இது என்ன சோளம், வெள்ளை சோளமா என்னன்னு தெரிலங்க. ஏய் புடி ஏய் ஆத்தே புடி. எல்லாம் இப்போ தான் பறிஞ்சிக்கிட்டே வந்துக்கிருக்கு. ஒரு பச்சை பசேன்னு இருக்கா. அங்கிட்டு வந்து குருது வலியும் துவரையும் ஒன்றா போட்டிருக்காங்க. விட்டா அப்படியே களை எடுத்துருவாங்க. வாங்கடா போடா கூட தர போடா. எல்லாம் அந்த இருக்காரு அங்கே மேய்ஞ்சிக்கிட்டாங்க நிம்மதியாக. கிட்ட நாய் வரும்டா ஓடுடா ஓடு ஓடு ஓடு. பருத்தி காட்டுக்குள்ளே ஓடு. கொடியை கடிச்சா கடிச்சா சரி, கம்மாய்க்கு போனால் சரி. இங்கேருந்து தான் முழு தெரியுதாங்க. அங்கிட்டு தான் இருக்கு நம்ம கம்மா. அவ்வளோதான். இன்னும் அவ்வளோதான். வயக்காட்டிலேருந்து அப்படி திரும்ப வந்துச்சா. ஓடு ஓடு அத்தே வேமா ஓடுறாங்க. என்னம்மா அங்கிட்ட அகத்தி இருக்கா, சிம்ம புல்லு இருக்கா? இந்த ஓட்டம் ஓடுறாங்க. ஓடியா ஓடியா வா. இதுக்குள்ளே ஒரு பாம்பு இருந்துச்சு, இருக்கா என்னன்னு தெரில.
இப்போ எவ்வளோ காணும், தண்ணி அதிகமாகிடுச்சு, பாம்பை காணும். தண்ணி தாக எடுக்குது. வழியில் அங்கே ஒரு பள்ளத்தில் தண்ணி தேடினாங்க. நான் அந்த மொட்டை கணத்துலையும் பார்த்து தண்ணி கீழே இருந்துச்சு. சரி நேராக போய் எங்கிட்ட எங்கிட்ட கம்மாய்க்கு தான் போகணும். இல்லாட்டி இந்த எங்கிட்ட ஊர் நீரில் தண்ணி இருக்கா பள்ளத்தில் தண்ணி இருக்கான்னு தெரில. வடக்கண்டா எங்கேயும் தண்ணி இருக்குது. இங்கிட்டு ஒரு தெக்க ஒரு இடத்துல தண்ணி இல்லை, ரொம்ப சிரமம் தான். ஆடுகளுக்கு தண்ணி தாக கண்டிப்பாக எடுத்து சோழ, அதனால தான் தித்தி பூவை கடிக்கிறாங்க. போய் நேராக கேட்டேன், எங்கேயாவது ஒரு இடத்துல விட்டு பார்ப்போம். எங்கிட்டோ பயவுள்ள நம்ம ஜூலியம்மா விட்டுட்டு வந்துட்டேன், எங்கிட்ட இருக்கான்னு தெரில. பயவுள்ள கூடயே வந்துச்சு, எங்கிட்டு போயிடுச்சு தெரிலங்க. நானும் பார்க்க முடியல, கூட்டத்தோடயே வரமாட்டேன்றா. வர வர இந்த வர வரு, எங்கிட்டு போயிட்டு இருந்த? ஓய் ஜூலியம்மா, ஆ கண்ணு இல்லையா? சந்தோஷம். எங்கிட்ட இருந்த வரைக்கும் அந்த கொடியை கடிச்சிக்கிட்டியா? அவங்க பறந்து போய்க்கிருக்காங்க தண்ணி தாகத்துக்கு. நீ எங்கிட்டு நின்றுக்கிருக்க? ஆ ஐ ஜூலியம்மா, நம்ம காது மாட்டேன், காது கேட்க மாட்டேங்குது. நேற்றே நல்லா கேட்குது வா. அவங்க போயிட்டாங்க, ஓடு. நீ மட்டும் தான் இருக்கியா? உன் மம்மி குட்டியம்மா அவங்ககிட்ட இருக்காளான்னு தெரியல. ஓ ஓடு, கொடுத்து ஓடு. அப்படியா பா பா பா. தண்ணி குடிக்க போகிறவங்க குடிக்கலாம். தண்ணி தாக எடுக்குது எங்கிட்ட அதிசயமாக. பரவாயில்லையிலே. வாங்க தண்ணியாக குடிச்சு வருவோம். தண்ணியாக குடிங்கடா, இந்த கல் கடங்கள் தண்ணி கிடக்குடா. ஆனால் என்ன ஜில்லுன்னு இருக்கும், ஏற்கனவே எடுக்கிற ஜில்லுன்னு இருக்குது. மறுபடியும் பாரா தண்ணி தாக எடுக்க உண்மையிலே ஓடுறாங்க பாருங்க. பரவாயில்ல, இப்படி ஓடி போய் தண்ணி குடிச்சாதான் வயிறு நிறைய. ஓடியா ஓடி ஓடி ஓடி, இந்தா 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 இந்தா. நான் வேகமா ஓடியா இருந்தா வேணாமா? பர்றா செந்தடிக்கு தான் வந்துட்டியா? சந்தோஷம். இவங்களாவது குடிக்கிறாங்களே, என்ன உங்களுக்கு வேணாமாடா? நான் தெனாவட்டு அவ்வளோ ரெஸ்ட்டா போதும் மேய்ஞ்சது. ஆ எங்கெங்கே இன்றைக்கி அம்மாயை சுற்றியாச்சு. ரெஸ்ட் எடு கொஞ்சம் நேரம். நானுங்க பக்கத்தில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன், அவங்க எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கட்டும்.
சரி நண்பர்களே, நானும் தெனாவட்டு இப்போ எல்லோரும் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிருக்கோம்.
அவங்க எல்லாம் மேய்ஞ்சிக்கிருக்காங்க. சார் இப்போ தான் சாப்பிட்டு ஒரு வழியாக முடித்தேன். அங்கிட்டிருந்து வந்து இங்கிட்டு பாதி பாதியாக சாப்பிட்டு முடிச்சேன். அதனால் அந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். சார் வேறு லைட்டாக இப்போ நல்லா விட்டுச்சு, இப்போ வெயில் அடிக்குது. வீடியோ பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக் தட்டுட்டு இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்கவா. அது வரைக்கும் நான் உங்கள் வைரம். பர்ட்டா, சியோ, டாட்டா, பாய்.